إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை படைத்தவனின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் வஹி மூலம் அருளப்பட்ட அதே சத்தியத்தை அதனை அருளிய அந்த அல்லாஹ்வின் திருப்திக்காக பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கவிருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் அவனது அருளை கொண்டு உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. எந்தவித தவறுமில்லாத படைப்பாளனுடைய வார்த்தைகளில் ஒன்று 48வது அத்தியாயத்தின் 27வது வசனம். லகத் சதக அல்லாஹு ரசூலஹு ருஅயா பில் ஹக் லதத்குலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம் இன்ஷா அல்லாஹ் ஆமினீன முஹல்லிகீன ருஊசக்கும் வ முகஸ்ஸிரீன லா தகாஃபூன். ஆலிம் ஒருவர் கனவுகளுக்கு விளக்கங்களை தெரிந்து கொள்வது கட்டாயமானது என கூறி நவீன வசதிகளில் ஒன்றான யூடியூப் தளம் மூலம் மக்களுக்கு சொல்ல வேண்டியதை கூறுகின்ற இந்த ஊடகத்தை பயன்படுத்தி கனவுகளுக்கான விளக்கங்கள் என்று ஒரு தொடரை மக்களுக்கு வழங்கவிருப்பதாக கூறியுள்ளார்.
முதன் முதலாக பாம்புகளை கனவிலே காண்பதன் விளக்கங்கள் என, பாம்பை கண்டால் என்ன கருத்து, அதன் விளக்கம் என்ன என பல்வேறு விளக்கங்களை கூறியிருக்கின்றார். பச்சை நிறத்தில் பாம்பை கண்டுவிட்டால் எதிரி அவன் மிகச் சிறந்தவன், மார்க்கப்பற்றுடையவன் என்பதை குறிக்கும் என்பது அவர் கூறியவற்றில் ஒரு உதாரணமாகும். இமாம்கள் இவ்வாறெல்லாம் எழுதி வைத்திருப்பதாக கூறி கனவுகளுக்கு விளக்கம் கூறியிருக்கின்றார். நபி அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை முடித்து தோழர்களிடம் கனவு கண்டதை சொல்லுங்கள், விளக்கம் கூறுகின்றேன் என கூறிய நபியின் சுன்னாவையும் நினைவுபடுத்தி இருக்கின்றார். இந்த ஆலிம் கூறுகின்ற விடயம் ஏற்கத்தக்கதா என்பதே உண்மையான தீனை அறிந்து கொள்ள விரும்புகின்ற ஒருவரின் கேள்வியாகும். கை சேதம். இன்று அறிவு பஞ்சம் காணப்படுகின்றது. அறிவு பஞ்சம் ஏற்படுவதென்பது மறுமை நாளின் அடையாளம் என நபி அவர்கள் கூறினார்கள். எப்படி இருந்தாலும் அல்லாஹ் அல் குர்ஆனிலும் அதன் விளக்க உரையான சுன்னாவின் மூலம் தந்தது மட்டும்தான் எந்த சந்தேகமும் இல்லாத உண்மை என்பதை ஒவ்வொரு மனிதனும் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் கனவு பற்றி இஸ்லாம் என்ன கூறுகின்றது என்பதை சுருக்கமாக இங்கே அந்த கேள்விக்குரிய பதிலாக நேர்வழி நடக்க விரும்புகின்ற ஒவ்வொருவருக்கும் அவசியமானது என்பதன் அடிப்படையிலே இந்த ஜும்மா உபதேசத்தில் இது பற்றி நாம் சுருக்கமாக தெளிவாக அதன் முக்கிய விடயங்களை உங்களிடம் ஒப்புவிக்கின்றோம். ஆரம்பத்திலே நான் ஓதிக்காட்டிய அல் குர்ஆன் வசனம் கனவு பற்றி தான் பேசுகின்றது. நபி அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். காபாவிலே சென்று ஆரம்ப காலத்தில் இணை வைப்பாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த காபா ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு வரை இணை வைப்பாளர்களின் கையிலே அது இருந்தது. இந்த நிலையில் ஹிஜ்ரி 6க்கு முந்திய காலங்களிலே நபி அவர்கள் ஒரு கனவு காணுகின்றார்கள். காபாவை முஸ்லிம்கள் சென்று அங்கே தவாப் செய்வதாக, ஹரத்தினுள் நுழைவதாக கனவு காணுகின்றார்கள்.
இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியுடைய அந்த உண்மையான கனவை அல்லாஹ் உண்மைப்படுத்தி வைத்தான். நிச்சயமாக நீங்கள் அல் மஸ்ஜிதுல் ஹராம் என்ற அந்த கஅபாவிலே நிச்சயமாக அல்லாஹ் நாடினால் நுழைவீர்கள். எதிரிகளின் கையில் இருந்த அந்த இடம் எவ்வித அச்சமும் இல்லாமல் ஒரு சிலர் தலைமுடியை ஒட்டுமொத்தமாக வலித்தவர்களாக அல்லது அதனை குறைத்தவர்களாக பயப்படாத நிலையிலே அதிலே நுழைவீர்கள் என்ற கனவை உண்மைப்படுத்தி வைத்ததாக இந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான். நபிமார்களின் கனவு என்பது அல்லாஹ்வின் புறத்தால் வழங்கப்படுகின்ற வஹி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனவே நபி அவர்கள் கண்ட கனவுகள் அவர்கள் விழித்திருக்கும் போது மார்க்கமாக எதனை கற்றுத் தருகின்றார்களோ இதே போன்ற அந்தஸ்து அவர்களது கனவிற்கு இருக்கின்றது. அது நிச்சயமாக உண்மையானது. எதிர்காலத்திலே நடக்கக்கூடியதாக இருந்தால் அப்படி நடக்கும். நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பல்வேறு கனவுகளுக்கான விளக்கங்கள், அந்த நபி அவர்கள் கூறிய ஒரு விளக்கம் 12வது அத்தியாயத்தின் 37வது வசனத்தில் இருக்கின்றது. இங்கே கேள்விக்காக முன்வைக்கப்பட்ட வீடியோ பதிவிலே நபி அவர்கள் வழமையாக வஜ்ர் தொழுதுவிட்டு முஸ்லிம்களின் கனவுகளுக்கு விளக்கம் கூறுவார்கள் என கூறியது முற்றிலும் உண்மையானதாகும். நபிமார்களுடைய கனவுகள் என்பது உண்மை என்று எப்படி நாம் நம்ப வேண்டுமோ அதே போன்று அந்த கனவுகளுக்கு விளக்கம் கூறுவதென்பது அது 100% உண்மையாக இருக்க வேண்டும் என்றால் அது நபிமார்களுடைய கனவுகளுக்கான விளக்கமாக இருந்தால் மட்டும்தான் அது 100% உண்மையானதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் கனவுகளுக்கு சொல்லுகின்ற விளக்கமும் அல்லாஹ்வினால் வழங்கப்படுகின்ற வழியாகும். இதனைத்தான் 12வது அத்தியாயத்தின் 37வது வசனத்திலே இந்த யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கனவு பற்றி கூறும்போது, ஸாலிகுமா மிம்மா அல்லமனி ரப்பி, உங்களது கனவுகளுக்கு நீங்கள் இருவரும் விளக்கம் கேட்டீர்கள், நிச்சயமாக நான் விளக்கம் கூறுவேன். அந்த விளக்கம் என்பது எனது ரப் எனக்கு கற்றுத்தந்த விடயங்களினின்றும் உள்ளது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே கனவிற்கு நபி அவர்கள் விளக்கம் கூறுவார்கள் என்றால் அது வஹியாகும், அது 100% உண்மையானதாகும். நபி அவர்கள் கனவிற்கு விளக்கம் கூறினார்கள் என்பதன் காரணமாக சஹாபாக்களின் முதன்மை சஹாபியான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதற்கொண்டு மறுமை நாள் வரைக்கும் தோன்றுகின்ற எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் இமாமாக இருந்தாலும் அவர்கள் கூறுகின்ற கனவிற்கான விளக்கத்திற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. கனவு என்பது 100லே 2% அதிலே உண்மை இருக்கலாம் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். பின்னால் அதனை நாம் உங்களுக்கு சொல்லுவோம். எனவே மனிதர்கள் காணுகின்ற, நபி அல்லாதவர்கள் காணுகின்ற கனவு அதிலே 100லே 2%, 100 பேர் கனவு கண்டால் 2 கனவுகள் உண்மையாக இருப்பதற்கு இடம்பாடு இருக்கின்றது. அதே போன்று அந்த கனவுகளுக்கு விளக்கம் கூறுவதென்பது இது அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் எவ்வளவு பெரிய விளக்கசாலியாக இமாமாக இருந்தாலும் அவர் கூறுகின்ற விளக்கம் உண்மை என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அது சரியாகவும் இருக்கலாம், பிழையாகவும் இருக்கலாம். சஹீஹ் புகாரியிலே 7046வது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. வளமை போன்று நபியிடம் சஹாபாக்கள் தாம் கண்ட கனவை கூறுவார்கள், நபி அவர்கள் விளக்கம் கூறுவார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு மனிதர் வந்து தான் கண்ட கனவை நபியிடம் கூறுகின்றார். உடனே நபிக்கு பிறகு இந்த உம்மத்தில் முதல் நிலையில் உள்ள இமாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கனவிற்கான விளக்கம் கூறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு தருமாறு கேட்கின்றார்கள். சரி, விளக்கம் கூறுங்கள் என்று நபி அவர்கள் விட்டு விட்டார்கள். விளக்கத்தை சொன்னதன் பிறகு மீண்டும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனது தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நான் கனவுக்கு வழங்கிய விளக்கம் சரிதானா என்று கேட்கின்றார்கள். சில விடயங்களை சரியாக கூறியிருக்கின்றீர், சில விடயங்களிலே தவறிழைத்து விட்டீர் என்று நபி அவர்கள் அழகாக கூறினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்கிய கனவிற்கான விளக்கம், அந்த அபூபக்கரை விட இந்த உம்மத்திலே எந்த ஒருவரும் இமாம்கள் என்று அவர்கள் உயர்வடைந்து விட முடியாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவுக்கு சொன்ன விளக்கத்திலேயே ஒரு சிலது சரியானதாக இருந்தது, ஒரு சிலது தவறானது என்று நபி அவர்களே கூறிவிட்டார்கள்.
எனவே கனவாக இருந்தாலும் சரி, கனவிற்கு விளக்கம் கூறுவதாக இருந்தாலும் சரி, ஒரு நபி, அல்லாஹ் மூலம் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு நபி கனவு கண்டால் அவர் அதற்கு விளக்கம் கூறினால் அது மட்டும்தான் தீனிலே ஒரு ஆதாரமாக கொள்ளப்படும். அது மட்டும்தான் 100% உண்மை என்பதற்கு சான்றிருக்கின்றது. அது அல்லாத எந்த இமாமாக இருந்தாலும் கனவுகளுக்கு அவர்கள் கூறுகின்ற ஒட்டுமொத்த விளக்கத்தையும் மார்க்கத்திலே மக்களுக்கு கூறுவதென்பது இது பொருத்தமானதல்ல. நேர்வழியில் வழிநடாத்துகின்ற உலமாக்களின் நடைமுறையாக இது இருக்க முடியாது. பாவம் தெரிந்தோ தெரியாமலோ நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று எமது சமூகத்தில் அறிவு பஞ்சம் இருக்கின்றது. அடிப்படையிலே அறிவு என்பது குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் தான் என்ற விடயம் கூட அதிகமான ஆலிம்கள் அதனை அறியாத நிலையில் இருக்கின்றார்கள். அல்லாஹ் தான் எம் அனைவரையும் பாதுகாத்து அறிவை கொண்டு நபி வழியிலே தூய்மையோடு நேர்வழியில் நடந்து சுவனம் செல்லக்கூடிய ஒரு சமூகமாக எம்மை மாற்ற வேண்டும். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد. கனவை பற்றி இஸ்லாம் கூறுகின்ற விடயத்தை 10 விடயங்களாக உங்களுக்கு தொகுத்து தருகின்றோம். கனவு பற்றிய முக்கிய ஒரு ஹதீஸை மட்டும் இங்கு நினைவு கூறி அவற்றை நாம் பட்டியலிடுகின்றோம். சஹீஹ் புகாரியிலே 7044வது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் இருக்கின்றது. அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். கனவுகள் பல கண்டு அவற்றின் மூலம் நான் நோயடைந்து விடுகின்ற நிலை தொடர்ந்து கொண்டிருந்தது. நபியிடமிருந்து இந்த ஹதீஸை கேட்கும் வரையிலே அப்படி இருந்தது என கூறிவிட்டு ஒரு ஹதீஸை கூறுகின்றார்கள். இதனை நாம் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். நல்ல கனவு என்பது அல்லாஹ்வின் புறத்தினின்றுமாகும். உங்களில் எவரேனும் தான் விரும்பக்கூடிய அத்தகைய நல்ல ஒரு கனவை கண்டால் நீங்கள் விரும்புகின்ற உங்களது விருப்பத்திற்குரியவர்களை தவிர வேறு நபர்களிடம் அந்த கனவை கூற வேண்டாம். அதே நேரத்தில் உங்களில் எவரேனும் அவர் வெறுக்கின்ற கெட்ட கனவை கண்டால் அதன் தீங்கிலிருந்தும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். வலா யுஹத்திஸ் பிஹி அஹதா, அந்த கெட்ட கனவை எவருக்குமே நீங்கள் கூற வேண்டாம். அதே போன்று அந்த கனவை நாம் எந்த மதிப்பும் இல்லாமல் எவருக்குமே கூறாமல் புறக்கணித்து விடுவோம் என்றால் அந்த கனவிலே கண்ட கெட்ட விடயங்கள் எந்த ஒரு தீங்கையும் அளிக்க முடியாது என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். கனவு விடயமாக கட்டாயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஹதீஸாக இது காணப்படுகின்றது. இப்போது இந்த கனவு பற்றிய 10 குறிப்புகள். சஹீஹுல் புகாரியிலே கிதாபுர் ருயா, கனவு பற்றிய பாடம் என்ற தலைப்பின் கீழ் கனவு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய பல விடயங்களும் ஒரே பாடத்திலே காணப்படுகின்றன. சுருக்கமாக அது பற்றி நாம் கூறுகின்றோம். இதிலே முதலிலே கனவு என்பது 3 வகையாக இருக்கும். ஒன்று, ஷைத்தான் உங்களை பயம் காட்டுவதற்காக ஏற்படுத்தப்படுகின்ற கனவு ஒரு வகை. மற்றொரு வகை, விழிப்போடு இருக்கும் போது உங்களது சிந்தனையில் எவை இருக்கின்றதோ தூங்கியதும் அது உங்களுடைய கனவிலே வரும். இந்த இரண்டிற்கும் எந்த பெருமதியும் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். மூன்றாவது ஒரு வகை, அந்த மூன்றாவது வகையிலும் இரண்டு வகை இருக்கின்றது. பஷாரத்தும் மின் அல்லாஹ், அல்லாஹ்வை நம்புகின்ற ஒரு நல்ல விசுவாசி கனவு கண்டால், சில நல்ல விடயங்களை அவர் கனவிலே கண்டால் அது அல்லாஹ்வினால் அவருக்கு வழங்கப்படவிருக்கின்ற விடயம் பற்றிய ஒரு நன்மாராயமாகும். அதே நேரத்தில் இதில் மற்றொரு வகை, கனவின் மூன்றாவது வகையிலே இரண்டு பிரிவுகளும். முதல் பிரிவு நல்ல விசுவாசிகள் காணக்கூடிய நல்ல விடயங்கள் அப்படி நடக்கும் என்பதை அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்வதாகும். அதே நேரத்தில் பொதுவாக ஒரு சிலர் காணுகின்ற கனவு ஒரு சில விடயங்களை அல்லாஹ் மனிதர்களுக்கு தெரியப்படுத்த விரும்பினால் கனவிலே காண்கின்ற அந்த விடயம் ஆரம்பத்திலே நாம் சொன்னது போன்று 100 நபர்கள் கனவு கண்டால் அதிலே 2 நபர்களுடைய கனவிலே காணுகின்ற செய்தி அது உண்மையாக இருப்பதற்கு இடம்பாடு இருக்கின்றது. அது அல்லாஹ்வின் புறமிருந்து வந்த ஒரு அறிவிப்பாக அது இருக்க முடியும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே கனவுகள் மூன்று வகை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நல்ல கனவு என்பது இவ்வாறு அல்லாஹ்வின் புறமிருந்து அறிவிக்கப்படுகின்ற உண்மையான செய்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது நல்ல கனவுகள் மட்டுமேயாகும். அதே நேரத்தில் அதில் ஒரு வகையாக சில ஆவமான நடக்க இருக்கவிருக்கின்ற சில செய்திகள் அல்லது நடந்த விடயங்களை சுட்டிக்காட்டுகின்ற இடங்கள் போன்றவை, அவை பற்றி ஒருவர் கனவிலே கனவு காணுகின்றார் என்றால் அந்த செய்தி உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மூன்றாவது, ஒரு கனவு கண்டால் கனவு காணுகின்றவர் அது நல்லதா கெட்டதா என்று அந்த கனவை பிரிக்க வேண்டும். கெட்ட கனவாக இருந்தால் அதனை எந்த ஒரு மதிப்பும் கொடுக்காமல் எவரிடமும் சொல்லாமல் கனவு கண்ட உடனேயே அவர் செய்ய வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றன, பின்னால் தெளிவுபடுத்துகின்றோம். நல்ல கனவுகளுக்கு மட்டும்தான் நாம் விரும்புகின்றவர்களிடம், மார்க்க அறிவுள்ளவர்களிடம் அந்த கனவை கூறி விளக்கம் கேட்க வேண்டும். நான்காவது விடயம், ஒரு விசுவாசி காணுகின்ற நல்ல கனவு அது அல்லாஹ்வுடைய நன்மாராயமாகும். உதாரணமாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நரகம் போன்ற ஒரு கிடங்கை காட்டப்படுவதாக கனவு காணுகின்றார்கள். அதன் பிறகு பயந்து விடாதீர், இரவு தொழுகையை அதிகரித்துக் கொள்வீர் என்றால் நீர் சிறந்தவர், பாதுகாக்கப்படுவீர் என்ற கருத்திலே வானவர் விளக்கம் கூறுகின்றார். கனவு முடிந்து தங்களது சகோதரி மூலம் நபியிடம் விளக்கம் கேட்டபோது நபி அவர்களும் சாட்சி பகர்ந்தார்கள். இரவு தொழுகையை நீர் கடைபிடிப்பீர் என்றால் நீர் நல்ல மனிதர்தான் என்று சாட்சியம் சொன்னார்கள். எனவே இந்த கனவு என்பது ஒரு சிறந்த முஸ்லிமுடைய முஃமினுடைய கனவாகும். இவர் நரகிலிருந்து பாதுகாக்கப்பட்டு ஒரு நல்லவராக அங்கீகரிக்கப்பட்டு அதற்குரிய கூலி வழங்கப்படும் என்ற நன்மாராயம் கனவு மூலமாக இந்த தோழருக்கு வழங்கப்பட்டது. எனவே இவ்வாறு ஒரு விசுவாசி நம்ப வேண்டும். அதே நேரத்தில் கெட்ட கனவு கண்டால் ஐந்தாவது விடயம், ஒட்டு மொத்தமாக அதனை புறக்கணித்து விட வேண்டும். அந்த கனவிலிருந்து எந்த தீங்கும் ஏற்பட மாட்டாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இங்கே ஒரு ஆலிம் யூடியூப் தளத்திலே பதிவு செய்த அந்த கனவுகள் பற்றிய விளக்கத்திலே பாம்பை கனவில் கண்டால் பல்வேறு வகையான தீங்கு ஏற்படும் என்று விளக்கம் கூறுகின்றார். ஆனால் ஒரு முஸ்லிம் கெட்ட கனவு கண்டதன் பிறகு அவன் கடைபிடிக்க வேண்டிய சில விடயங்கள், அவற்றை கடைபிடிக்கின்ற போது அந்த கனவினால் எந்த தீங்கும் ஏற்படாது என்பதை நபி அவர்கள் மிக தெளிவாக கூறுகின்றார்கள். ஆறாவது விடயம், கெட்ட கனவு கண்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதன் தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதலிலே விழிப்பு வந்த உடனேயே எச்சில் வராதவாறு 3 விடுத்தம் இடதுபுறமாக துப்பிவிட வேண்டும். இரண்டாவதாக அவுது பில்லாஹி மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி ஷைத்தான், அந்த கனவின் தீங்கிலிருந்தும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று அவர் பிரார்த்திக்க வேண்டும். அதன் பிறகு அவரால் முடிந்தால் அந்த இரவு நேரத்திலே எழுந்து தொழுவதென்பது மிகச் சிறப்பானது, அல்லாஹ்விடம் வரவேற்கத்தக்கதாகும். தொழ முடியவில்லை என்றால் அவர் படுத்திருந்த அந்த திசையை மாற்றி மறுபுறமாக அவர் படுக்க வேண்டும். கெட்ட கனவுகள் கண்டவர்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் இவையாகும். ஏழாவது, நபிமார்களுடைய கனவுகள் என்பது அவர்கள் அதற்கு கூறுகின்ற விளக்கம் என்பது இந்த இரண்டும் வஹியில் உள்ளதாகும், அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்ற அறிவாகும். நபி அல்லாதவர்களுடைய கனவாக இருந்தாலும் சரி, அவர்கள் கூறுகின்ற விளக்கமாக இருந்தாலும் சரி, அது சரியானது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஒன்பதாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், ஒருவர் கனவு கண்டதாக, ஆனால் உண்மையில் அப்படி அவர் காணவில்லை. இப்படி கனவு விடயத்தில் பொய் சொன்னால், தான் காணாத ஒன்றை கண்டதாக சொன்னால் இது மிகப்பெரிய பாவங்களிலே ஒன்று என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹீஹ் புகாரியிலே 7042வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸும் இந்த உண்மையை கூறுகின்றது. எக்காரணம் கொண்டும் நாம் காணாத விடயத்தை கனவில் கண்டதாக பொய் கூறக்கூடாது. அப்படியானவர்களுக்குரிய தண்டனை 2 கோதுமை மணிகள் கொடுக்கப்பட்டு இரண்டையும் முடிச்சிடுவீராக என்று அல்லாஹ் கூறுவான்.
கோதுமை மணிகளை முடிச்சிட முடியுமா? ஒருபோதும் முடியாது. எனவே அவர் தண்டிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பார் என்ற விடயத்தை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். கனவில் காணாத விடயத்தை ஒரு முஸ்லிம் ஒருபோதும் கனவில் கண்டதாக பொய் கூறக்கூடாது. 10வது இறுதியான விடயம், நபி அவர்களை கனவு காணுவதென்பது. நபி அவர்களை கனவு கண்டதாக பலர் கூறுகின்றார்கள். ஆனால் நபி தோழர்கள் மட்டும்தான் நபியை காண முடியும் என்பதே சுன்னாவின் சரியான வழிகாட்டலாகும். சஹீஹுல் புகாரியிலே 6993வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். யார் என்னை கனவில் காணுகின்றாரோ ஃபஸயரானி ஃபில் யகவா, விழிப்பிலும் அவர் என்னை காண்பார் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். விழிப்பிலே நபி அவர்களை கண்டது யார்? நபியை கண்டு ஈமான் கொண்டு ஈமான் கொண்ட நிலையில் மரணிப்பவர்களைத்தான் சஹாபாக்கள் என கூறுகின்றோம். நபியை நேரடியாக காணாதவர்கள், ஈமான் கொண்ட நிலையிலே விழிப்பிலே நபியை காணாதவர்கள், அவர்களை சஹாபாக்கள் என்று கூறப்பட மாட்டார். எனவே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், கனவிலே ஒருவர் என்னை காணுகின்றார் என்றால் விழிப்பிலும் அவர் என்னை காண்பார். இதன் கருத்து என்ன? யாரெல்லாம் சஹாபாக்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் என்னை கனவில் காண முடியும் என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே கனவு விடயத்திலே பாம்பை கனவில் கண்டால் அதன் விளக்கங்கள் என இமாம்களின் பெயரால் இவர் பதிவு செய்வதென்பது, கனவுகளுக்கான விளக்கம் என இவ்வாறு கூறுகின்ற விடயங்களுக்கு அவை சரியானவை என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. கெட்ட கனவுகளை கண்டதும் நாங்கள் விழித்தெழுந்ததுமே அவற்றிலிருந்து பாதுகாப்பு தேடினால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட மாட்டாது என்பதும் முக்கியமானதாகும். அப்படி என்றால் பாம்பை பற்றிய கனவுகள் ஒரு சில வேளை அந்த மனிதர் மரணித்தே விடுவார் என்ற விளக்கமெல்லாம் இவர் கூறுகின்றார். ஒட்டுமொத்தத்தில் இவர் கூறுகின்ற விடயங்கள் இஸ்லாத்திற்கு முரணான அடிப்படையில் பல்வேறு விடயங்கள் கூறப்பட்டுள்ளன. பாம்பு என்பது பொதுவாகவே தீமையான இந்த கெட்ட வகைக்குள் அடங்கக்கூடிய இத்தகைய விடயங்களை எவரிடமும் நாம் கூறக்கூடாது என்பதே நபியின் வழிகாட்டலாகும். அப்படி என்றால் இதுபோன்ற கெட்ட கனவை எப்படி நாம் விளக்கம் கேட்க முடியும்? நபி அல்லாதவர்களிடம் விளக்கம் கேட்டு அது 100% உண்மை என்று நாம் எப்படி நம்ப முடியும்?
எனவே கனவு விடயத்தில் மேலே நாம் கூறிய வழிகாட்டல்களை நாம் பின்பற்ற வேண்டும். எவ்வளவுதான் கெட்ட கனவாக இருந்தாலும் விழித்த உடனே துவாவை ஓதி அங்கே கூறப்பட்ட வழிமுறைகளை நாம் கடைபிடித்தால் கெட்ட கனவுகள் எமக்கு எந்த தீங்கையும் ஏற்படுத்த மாட்டாது என்பதை மனதிலே நாம் தெளிவாக பதித்துக் கொள்ள வேண்டும். எனவே அல் குர்ஆன், சஹீஹான ஹதீஸ், இதுதான் 100% உண்மையான அல்லாஹ் கற்றுத்தந்த அறிவாகும். எல்லா விடயத்திலும் அந்த அறிவை கொண்டு உள தூய்மையோடு அதனை பின்பற்றி உண்மையான முஸ்லிம்களாக நாம் மரணிக்க வேண்டும். அத்தகையவர்களைத்தான் அல்லாஹ் அவனது சுவனத்திலே நுழைவிப்பான். உண்மையான முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.